ஹலோ வீவர்ஸ், அறுபது வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னாலுமே, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அந்த வகையில தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருடத்துல அடுத்து வரக்கூடிய முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றமானது ஏற்பட போகிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா குருவுடைய பெயர்ச்சி, சனியுடைய பெயர்ச்சி, மேலும் ராகு மற்றும் சனியுடைய சேர்க்கை என பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றம் ஏற்படுதுங்க. இதை வைத்து தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாக நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தா வீடியோவை லைக் பண்ணிட்டு வரப்போகின்ற இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இனிமையான ஒரு வருடமாக அமையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால இனி வரப்போகின்ற வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வரப்போகின்ற பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான இந்த இடைப்பட்ட முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களானது துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி பிறக்க போகுதுங்க. சித்திரை மாதத்துல குரு பகவான் மேசராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறார். சனி பகவான் கும்பராசியில பயணம் செய்கிறார். அதிசார சனியால குரோதி ஆண்டுடைய இறுதியில ராகு மற்றும் சனியுடைய சேர்க்கையும் ஏற்பட போகுதுங்க. குரோதி ஆண்டுல கிரகங்களுடைய மாற்றங்களால துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மே ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் குரு பெயர்ச்சி நிகழப்போகுது இல்லையா? குரு பகவான் மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சென்று அமரப்போகிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு சித்திரை முதல் எட்டாம் வீடான அஷ்டமஸ்தான குருவாக பயணம் செய்ய போகிறார். குரோதி ஆண்டுல குருவுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு, நாலு மற்றும் பன்னிரெண்டாம் வீடுகளின் மீது விழுதுங்க. ஸோ இதனால சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல பயணம் செய்ய போவதால உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க.
தேவையில்லாத இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வீண் விரய செலவுகளானது ஏற்படும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு பண விஷயத்துல பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்கணுங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்று சொல்வதற்கு ஏற்ப ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை தாங்க நீங்க பார்த்துக்கணுங்க. உடல் ஆரோக்கிய விஷயத்துல அஜாக்கிரதை காட்டக்கூடாதுங்க. ஏதாவது சின்னதா உடல் ரீதியாக தொந்தரவு ஏற்பட்டாலுமே உடனடியாக அதற்கு உரிய மருத்துவரை சென்று அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாகாம கொஞ்சம் தடுத்து கொள்ளலாங்க. இதன் மூலமாக பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பணம் விரயமாவதையும் கொஞ்சம் நம்ம தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஏதோ நீங்களே பார்த்தீங்கன்னா சின்ன பிரச்சனை தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்களே பார்த்தீங்கன்னா மெடிக்கலில் போயிட்டு நம்ம மருந்து சாப்பிட்டா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் பாட்டு சாப்பிட்டுட்டே இருக்கிறது, இல்லைன்னா ஒரு சின்ன கிளினிக்காக போயிட்டு இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டுட்டு வந்தால் போதும் சரியாயிரும் அப்படின்ட்டே இருக்கக்கூடாதுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு அதிகப்படியான செலவுகளை கொடுத்துட்டே தான் இருக்கும். அதே போல் அந்த ஒரு நோயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வை கொடுக்காதுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதற்கு உரிய ஸ்பெஷலிஸ்ட் யார் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கும் போது உங்களுக்கு பிரச்சனைகளும் குறையும், பெரிதளவுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுவதும் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் துலாம் ராசி நேயர்கள் அஜாக்கிரதை வேண்டாங்க. சுப விரய செலவுகளும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்படலாங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏதாவது நகையோ இல்லைனா வந்து பணமோ வைத்து இருப்பீர்கள் அப்படின்னா ஏதாவது இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க இல்லைனா கழுத்தில் போட்டுட்டு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக பார்த்தீங்கன்னா போயிட்டு வாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சில இழப்புகள் ஏற்படலாம் என்பதால் நீங்கள் விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வேலை விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரலாம் என்பதால் பொறுப்புடன் நடந்து கொள்வது அவசியமாகுங்க. குருவுடைய அனுக்கிரகத்தினால் சில பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல நீங்க ஆரம்பிக்குங்க. அதாவது சில பிரச்சனைகள் வந்தாலுமே அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போலதாங்க வேலை ரீதியாக நீங்க அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுங்க. சின்ன வேலையோ பெரிய வேலையோங்க நீங்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருந்துட்டு வந்தால் மட்டும்தான் சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. மேலும் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பயணம் செய்வது துலாம் ராசிக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா அமைய போகுதுங்க. குரு எட்டாம் வீட்டில் மறைவது ராஜயோகத்தை தருங்க. உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவத்தை குரு பார்க்க போவதால இதுவரைக்கும் தடைப்பட்டு இருந்த காரியங்கள் அனைத்துமே விரைந்து நடைபெற போகுங்க. தனஸ்தானத்தை குரு பார்ப்பதால பொருளாதார நிலையும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. பண வருமானமும் உங்களுக்கு கைக்கு கிடைக்குங்க. பணம் ஒரு பக்கம் செலவானாலுமே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பண வருமானமும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைக்கு சாதகமாக வரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் ரொம்ப நாட்களாகவே வீடுகளில் தடைப்பட்டு கொண்டு இருந்த சில சுபமான விஷயங்கள் நடக்குங்க. இதன் மூலமாகவும் கொஞ்சம் சுப செலவுகளானது ஏற்படலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா திருமணம் நடக்கலாம், குழந்தை பாக்கியம் கிடைத்து அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வளைகாப்பு விழா நீங்கள் நடத்தலாம். இது போன்ற ஏதாவது சில சுபமான விஷயங்களானது நடக்குங்க. அதே போல் ரொம்ப நாட்களாகவே நாங்கள் வீடு கட்டணும், நாங்கள் புது வீட்டுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், ஆனால் ஏதாவது ஒரு தடை இருந்து கொண்டே இருக்குது, நாங்கள் கேட்குற இடத்துல எங்களுக்கு கைக்கு பார்த்தீங்கன்னா பணமும் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இருந்து கொண்டு இருந்தவர்களுக்கு தற்போது நிலைமை மாறி நீங்கள் கேட்ட இடத்துல உங்களுக்கு பண உதவியானது கிடைத்து நீங்களும் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி குடி போகலாங்க. இது போன்ற சில சுபமான செலவுகளும் பார்த்தீங்கன்னா ஏற்படலாங்க. அதே தாங்க பொருளாதார நிலையும் பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு ரொம்பவே மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நல்ல சாதகமாகவே இருக்கும். ஆனால் என்ன, உங்களால் பணத்தை பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு சேமித்து வைக்க முடியாது. ஏன்னா பணம் வந்தாலுமே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் ஏற்படும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் அப்படின்னு ஏற்படும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா பணத்தை பெருசாக வந்து உங்களால் சேர்த்து வைக்க முடியாதுங்க. மேலும் சுகஸ்தானமான நாலாவது வீட்டினை குரு பார்ப்பதால் பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கும், சேமிப்புகளும் கொஞ்சம் இருக்குங்க. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே ஓரளவுக்கு மறைய ஆரம்பிக்குங்க. முன்பொரு காலத்தில், அதாவது கடந்த காலத்தில் நீங்கள் கொடுத்த பண வரவுகள் மீண்டும் பார்த்தீங்கன்னா கைக்கு வருங்க. வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பணமானது கைக்கு வரக்கூடுங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கும். கணவன் மனைவி உறவானது பலப்படுங்க. சிலருக்கு அசையா சொத்து வாங்குவார்கள். புது வீடு கட்டி குடி போவீர்கள். புது முயற்சிகள் கை கொடுக்குங்க. தொழிலில் லாபம் கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இன்னுமே கவனத்தோடு வேலையில் பார்த்தீங்கன்னா ஈடுபடணும். அப்போது தான் உங்களுக்கான ஒரு மதிப்பும் மதி மரியாதையும் அந்த இடத்துல கிடைத்து உயர் அதிகாரிகளின் மூலமாக உங்களுக்கு ப்ரமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட் போன்ற சில நல்ல விஷயங்களும் நடக்குங்க. சனி பகவான் புண்ணிய சனியாக பயணம் செய்ய போகிறார். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு நம்பிக்கையுடன் முயற்சிக்க எதிர்பார்த்த வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பான காலகட்டமாக துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு அமைய போகுதுங்க. வண்டி வாகனங்கள், வீடு, நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தடைப்பட்டு வந்த சுப காரியங்கள் அனைத்துமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல நல்லபடியாக நடந்து முடியுங்க. பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் உற்சாகம் இருக்குங்க. புண்ணிய சனி காலம் என்பதால பிள்ளைகள் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுவது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குங்க. குருவின் மூலமாகவும் சரி, சனியின் மூலமாகவும் சரிங்க, ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்கணுங்க. குரோதி ஆண்டுடைய இறுதியில சனி பகவான் ஆறாம் வீட்டிற்கு வந்து அமரப்போகிறார். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவுடன் சனி பயணம் செய்கின்ற காலத்துல எதிரிகள் தொல்லைகள் நீங்கும். பல வழிகளில் பணமானது வந்து சேருங்க. விபரீத ராஜயோகம் கிடைக்க போகுது. கோடி கோடியாக செல்வமானது வீடு தேடி வரப்போகுதுங்க. மேலும் இந்த குரோதி ஆண்டு முழுவதுமே ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டிலையும் கேது பகவான் பன்னிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்திலையும் பயணம் செய்கிறார். கண கடன்கள் அடைக்கப்படும், தீராத நோய்கள் தீரும். படித்து முடித்து வேலை அவர்களுக்கு குரோதி ஆண்டுல கை நிறைய சம்பளத்துல நல்ல வேலை வாய்ப்பானது கிடைக்க போகுதுங்க. பதவி உயர்வு கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும், வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கடன்கள் அடைக்கப்படும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகமானது சாதகமாக அமையும். நினைத்த காரியங்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு வருடமாக இந்த குரோதி வருடமானது துலாம் ராசி நேயர்களுக்கு அமைய போகுது. ஆரம்பத்தில் ஆரோக்கிய ரீதியாகவும் பண ரீதியாகவும் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கிறது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.